இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கோவிலிலே அங்கப்ரதக்ஷணம் செய்வதால் என்ன நன்மை கிடைக்கும் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய உடல் பொருள் ஆவி அத்தனையுமே தூய்மை பெறுகிறது, அதோடு பலத்தினையும் பெறுகிறது. இதுதான் அதற்கான நேரடியான பதில். அங்கப்ரதக்ஷணம் அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அங்கம் என்று சொன்னால் நம்முடைய உடல் உறுப்புகள் என்று அர்த்தம். இந்த உடல் உறுப்புகள் அனைத்தும் தரையிலே பட, நம்ம இந்த பூஸ்பர்சம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டோம். பூஸ்பர்சம்னு சொன்னா பூமியை தொடுதல். பூமியை தொடுதல் என்பது ஒரு ஆலயத்துல சாதாரணமா போய் நம்ம பிரதட்சணம் பண்ணும்பொழுது எப்படி பண்ணுவோம்? அடிப்பிரதட்சணங்கள்லாம் நிறைய பேர் பண்ணுவா தெரியுமா? நம்ம கால்களால் அதை சுற்றி வருகிறோம். நம்முடைய கால்களின் மூலமாக அந்த பலமானது, அந்த தெய்வீக சாநித்தியமானது நம்முடைய உடம்பிற்குள்ளாக செல்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம். ஆக இந்த கால்கள் மட்டுமல்லாது, நம்முடைய பாதங்கள் மட்டுமல்லாது, நம்முடைய உடலினுடைய அத்தனை அவயங்களுமே இந்த ஆலயத்திலே அந்த பூஸ்பர்சத்தை, அந்த ஆலயத்தினுடைய தெய்வீக சாநித்தியம் பெற்ற அந்த தரையின் மீது படும் பொழுது நம்முடைய உடலானது சுத்தமாகி விடுகிறது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த அங்க பிரதட்சிணத்தை செய்கிறார்கள். அதுவும் அங்க பிரதட்சிணத்தை ஆண்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும் என்று நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்தி சொல்கிறது. இது ஏன் சார் அப்படின்னு சொல்லி கேட்டா, ஏன்னா இப்ப நிறைய பேர் பெண்கள்லாம் அங்கப்ரதக்ஷணம் பண்றதை பார்க்கிறோம். ஆனா பெண்கள் அங்கப்ரதக்ஷணம் செய்வதை நம்முடைய சாஸ்திரம் ஏற்கவில்லை. ஏன்னு சொன்னா, இந்த நமஸ்காரம் பண்ணும் பொழுது கூட பஞ்சாங்க நமஸ்காரம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். ஐந்து அங்கங்கள் மட்டும் பூமியில் படுகின்ற விதமாக இதனை பெண்கள் செய்ய வேண்டும் சொல்றார். ஆனால் ஆண்களை பொறுத்தவரை சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணணும்னு சொல்றார். அஷ்டாங்க நமஸ்காரம்னு சொல்றது மாதிரி சாஷ்டாங்க நமஸ்காரம் சொல்றார். முழுமையாக உடம்பானது அந்த பூமியிலே பட்டு அவர்கள் நமஸ்கரிக்க வேண்டும். யாரு? ஆண்களை பொறுத்தவரை அப்படின்னு சொல்றார். இப்படி அவர்கள் சாஷ்டாங்கமாக நமஸ்கரிக்கும் பொழுது அவர்களுடைய கரங்களாகட்டும், சிரசாகட்டும், நெஞ்சு பகுதி மார்பு பகுதியாகட்டும், இது போக வயிறு பகுதியாகட்டும், அந்த முட்டிகளாகட்டும், பாதங்களாகட்டும், இந்த அத்தனை அங்கங்களுமே இந்த பூமியின் மீது படுகிறது. நமஸ்கரிக்கும் பொழுது படாத ஒரு விஷயம் எந்த பகுதி படலைன்னு சொன்னா இந்த முதுகு பகுதி மட்டும்தானே படுவதில்லை தரையிலே, அதுவும் சேர்ந்து படுகிறது. எப்பொழுது? இந்த அங்க பிரதட்சிணம் செய்யும் பொழுது. நம்முடைய முதுகு தண்டுவடம்னு சொல்றோம் இல்லையா, இந்த தண்டுவடமானது மூளைக்கு நிகராக செயல்படக்கூடியது, மூளையை விடவே வேகமாக செயல்படக்கூடியதுங்கிறார். அவசரத்துக்கு டக்குன்னு, அதாவது இடுப்புலேருந்து ஒரு துணி கழலுதுன்னு சொன்னா அந்த துணியை டக்குன்னு கை பிடிக்குது இல்லையா, இது எப்படி பிடிக்கும்னு சொன்னா மூளைக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் போறதுக்கு முன்னாடியே இந்த தண்டுவடமானது அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்துரும், டக்குன்னு பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி. அந்த ஸ்மரணை அப்படின்னு சொல்றா இல்லையா, அந்த ஸ்மரணையை தரக்கூடியது இந்த மூளையோடு இணைந்து இந்த தண்டுவட பகுதியும் செயல்பட்டு கொண்டிருக்கும். அதனால்தான் அந்த தண்டுவடமும் சேர்ந்து அந்த முதுகு பகுதியும் சேர்ந்து இறைவனை வணங்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இந்த அங்க பிரதட்சணமானது செய்யப்படுகிறது. இப்படி அங்கப்ரதக்ஷணம் செய்யும் பொழுது இறைவனிடத்திலே நாம் முழுமையாக சரணாகதி அடைந்து விடுகிறோம் அல்லவா. என்னுடைய உடல், பொருள், ஆவி அப்படின்னு சொல்றோம். இது என்ன உடல், பொருள், ஆவின்னு சொன்னா ஜீவாத்மா, பரமாத்மா, அந்தராத்மா அப்படின்னு சொல்றோம். உடல் அப்படிங்கிறதுல தான் இந்த ஜீவாத்மாங்கிறது இருக்கு. நம்முடைய உடல் இயங்குகிறது அப்படின்னு சொன்னா, இந்த கை கால்கள் அசைகிறதுன்னு சொன்னா அதுதான் உடல், அதுதான் ஜீவாத்மா, நம்மை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக பொருள் அப்படின்னு சொன்னா அது உள்ளே இருக்கக்கூடிய பரம்பொருளை குறிக்கிறது. எல்லோருடைய மனதிலுமே அந்த பரமாத்மாங்கிறது இடம் பிடித்திருக்கிறது அல்லவா. அந்த பரமாத்மா அதுவும் அந்த ஆலயத்திலே அந்த அங்க பிரதட்சிணத்தை செய்யும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய பேட்டரி, அதாவது மூலஸ்தானத்திலே இருக்கக்கூடிய அந்த எனர்ஜியானது, அந்த சக்தியானது இவருடைய உடம்பிற்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளோடு இணைந்து விடுகிறது. இதை ரீசார்ஜ் பண்ற மாதிரி அந்த பேட்டரி ரீசார்ஜ் ஆயிடுறது அந்த இடத்திலே. அடுத்தபடியாக ஆவின்னு சொல்றோம் இல்லையா, ஆவின்னு சொன்னா நம்முடைய மனது அப்படின்னு எடுத்துக்கலாம், அந்தராத்மா அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த அந்தராத்மா, இந்த ஜீவாத்மா, பரமாத்மா, அந்தராத்மா ஆகிய இந்த உடல், பொருள், ஆவி அத்தனையுமே இறைவனுக்கு முன்னால் சமர்ப்பித்து எல்லாம் உன்னுடையது, உன்னிடத்திலே முழுமையாக சரணாகதி அடைந்து விட்டேன், நான் என்ன பாபங்களை செய்திருந்தாலும், என்ன குற்றத்தை செய்திருந்தாலும், அல்லது எந்த விதமான தோஷம் என் மீது இருந்தாலும் நான் உன்னுடைய சந்நிதியை அங்கப்ரதக்ஷணம் வரும் பொழுது அவை அனைத்தும் நீங்கட்டும், அந்த தோஷங்கள் அனைத்தும் நீங்கி நான் பரிசுத்தமாகி விட வேண்டும், என்னுடைய மனமும் இனிமேல் தெளிவாக இருக்க வேண்டும், என்னுடைய உடலும் நற்காரியங்களையே செய்ய வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையை முன்வைத்துத்தான் அங்க பிரதட்சிணத்தை செய்கிறார்கள். அப்படி அங்கப்ரதக்ஷணம் செய்யும் பொழுது சர்வ நிச்சயமாக நாம் எதிர்பார்க்கின்ற அந்த அத்தனை பலன்களும் அதுவும் எப்படி நற்பலன்களாக நமக்கு வந்து சேரும் என்பதுதான் உண்மை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.